Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. So என் ஃபேஸில் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும். அது என்ன, எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வழக்கம் போல் காலையிலே கிளம்பி டியூட்டி கிளம்பியாச்சு. ஸோ ஆக்சுவலாக இன்றைக்கி டியூட்டி வந்து நமக்கு 10 to 10. So அந்த டியூட்டிக்கு தான் போகிறேன். காலையிலே எழுந்திரிச்சி சமைச்சது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அதை எல்லாத்தையும் பேக் பண்ணி வைக்கிறதுக்கே டைம் ஓடிட்டு. ஸோ then இப்போ நமக்கு தேவையான கேஜெட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம டியூட்டிக்கு போக வேண்டியதான். ஸோ இந்த விளாக் நம்மளோட டே விளாக்காகவும் இருக்கும். அண்ட் then அப்படி போகிறத அப்படியே லைனாக கண்டினியூ பண்ணி என்ன அப்படிங்கிற விளாக் தான் இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் வீடியோஸ்லாம் ரெகுலராக வரதே இல்லை. ஸோ நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் தெரியும் அது எதனால் அப்படின்னா, நம்மளோட டியூட்டி 10 to 10 முடிஞ்சு வந்தோன்னா சாப்பிட்டுட்டு அடுத்த நாளைக்கு உள்ளதுக்கு சமைச்சிட்டு படுத்தோன்னா கரெக்டாக இருக்குது. திரும்ப எந்திரிச்சோன்னா சாப்பாடு எல்லாத்தையும் இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டு வரதுக்கு இப்போது கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியே போகிறனால நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கல. அண்ட் then அதை எடிட் பண்ணுறதுக்குமே சுத்தமாக டைம் இல்லை. ஏன்னா இப்போ ஆக்சுவலாக நான் லேப்டாப்பே கடைக்கு எடுத்துகிட்டு போவேன். எடுத்துகிட்டு போய் எந்த யூஸும் இல்லை. அப்படியே எடுத்து போய் வைக்கிறேன், திரும்பி அப்படியே எடுத்து வரேன். ஸோ என்னால் அதை ஓப்பன் பண்ணி கூட அங்கே எடிட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன். ஏன் மொபைலில் எடிட் பண்ணலையா அப்படின்னு கேட்டால், ஸோ என்னோடய ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸ் இதெல்லாமே நான் மொபைலில் எடிட் பண்ணிவிடுவேன். மற்றதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப பழக்கப்பட்டது லேப்பு தான். ஸோ அதனால் எனக்கு அதுதான் ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வேலை முடியும். ஸோ என்ன பண்ணுறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் அந்த ஒரு கஷ்டமான ஷெட்யூல்லையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நான் வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். ஆக்சுவலாக என் ஃபேஸில் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா, இங்கெல்லாம் எல்லோரும் போய் ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தினாரு, தாடி எதுவும் சைஸ் பண்ணி டிசைன் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தினாரு. நம்ம ஏன் அதுக்கெல்லாம் ஒரு தினார் செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ரூமில் பசங்க இங்கே இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். ஸோ நாங்களே ரூமில் ஏதாச்சும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலாம் ட்ரை பண்ணுவோம். ஏன்னா ஒரு தினாருக்கு தாடி ட்ரிம் பண்ணுறதுக்கு பதிலாக ஒரு தினாருக்கு ஒரு ட்ரிம்மரே விற்கும். ஸோ அந்த ட்ரிம்மரை வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு தடவையும் நம்மளே ஏதாச்சும் டிசைன் வச்சுக்கலாம் பிளானை போட்டு வாங்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஃபோட்டோ பார்த்து அந்த மாதிரி டிசைனில் தாடி வைக்கலான்னு பிளான் பண்ணி கொஞ்சம் இது பண்ணது, அது கொஞ்சம் அசம்பாவிதமாகிடுச்சு. ஸோ இந்த பக்கம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலும் அந்த பக்கம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலும் வந்துட்டு ஸோ இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணணும்ல. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக ஃபுல்லாக எடுத்துட்டேன். சரி ஃபுல்லாக எடுத்துட்டாலும் ஃபேஸ் நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தா தலையில் முடி அதிகமாக போயிட்டு, சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, முடியும் நம்மளே வெட்ட முடியாதுல்ல, அதை வந்து நம்ம அங்கே தான் போய் வெட்டி ஆகணும்.
ஸோ அதை நம்ம அங்கே தான் போய் வெட்டி ஆகணும். அதனால் ஸோ இந்த மாதிரியான ஒரு கெட்டப் சேஞ்சு என்னோடய ஃபேஸில். ஆக்சுவலாக இந்த ஹேர் கட், இந்த க்ளீன் ஷேவெல்லாம் பார்த்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங்கில் கலாய்ச்சாங்க. அண்ட் then போக போக நல்லா தான்டா இருக்கும் உனக்கு அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் காமெடியாக தான் இருக்கும். அண்ட் then போக போக எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கான வண்டியுமே ரெடியாக நமக்காக நிற்கிது. ஸோ இப்போ ஏறிடுவோம். தலை தலை.
Hi hi hi.
So இப்போ நம்ம வந்து வண்டியில் ஏறியாச்சு. ஸோ நம்மளோட டிரைவருங்கிறத தாண்டி நம்மளோட நண்பர். ஸோ இவர் தான் நம்மளை வந்து டெய்லி சேஃபாக அழைச்சிட்டு போயிட்டு ரிட்டர்ன் அழைச்சிட்டு வருது. ஆக்சுவலாக இவரோட டியூட்டி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவர்கிட்டயே கேட்போம். ப்ரோ, டியூட்டி டைம் என்ன?
என் டியூட்டி டைம் காலைல 4:30 மணிக்கு
காலைல 4:30 மணிலேருந்து
நைட்டு 11 வரையும் ஓடும்.
இடையில கேப்பு.
இடையில 1 ஹவர் கேப் கிடைக்கும். காலையில் 10 to 11.
இப்போ இந்த டியூட்டி முடிகிறதோட
இப்போ ஒரு 10 வரையும் இருக்கும், 10 10:15. அது முடிஞ்ச உடனே ஒரு 1 ஹவர் கேப்பு, அவ்வளோதான். அதில் குளிக்கணும், சாப்பிடணும், சாப்பாடு செய்யணும், எல்லாம் அந்த 1 ஹவரில் பண்ணணும்.
எல்லாம் அந்த 1 ஹவரில் அது முடிச்சுட்டு நைட்டு 11 மணி தான் முடியும்.
நைட்டு 11 மணிக்கு தான்.
அதை முடிச்சா காலைல 4 மணி.
காலைல 4:30 மணிக்கு எந்திரிக்கணும் திருப்பி.
இதுதான் டிரைவரோட நிலமை. நிறைய பேர் சொல்கிறாங்க இங்கே டிரைவருக்கு வந்தால் ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
வெளியில் டிரான்ஸ்போர்ட்
இது ஆக்சுவலாக என்ன டிரைவர் கேட்டகரியில் வரும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டு. ஸோ ஸ்கூல் பஸ்லாம் போகும்ல, அந்த மாதிரி நாங்களாம் இப்போ ஸ்கூல் போகிற மாதிரி எங்களை ஒரு டைமுக்கு பிக்கப் பண்ணி திரும்பி ட்ராப்பு. இந்த மாதிரி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை என்னோட ஏரியாவுக்கு வண்டி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுதான் இவங்களோட வேலை. ஸோ இதையும் தெரிஞ்சுக்கணும்ல, ஏன்னா டிரைவர் வேலைக்கு வரவங்க வந்து எல்லாம் என்ன நினச்சிக்கிறாங்க, வீட்டு வேலை டிரைவர் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அது ஒரு கேட்டகரி, அது ஒரு பக்கம் கஷ்டம். அது 24 ஹவர்ஸு. வீட்டு டிரைவர் வந்து 24 ஹவர்ஸு. ஸோ இது வந்து அதுக்கு மேலே. அடுத்து இந்த மாதிரி ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது.
வீட்டு டிரைவருக்கு வேற வேலை ஒன்றும் கிடையாது, வீட்டில் தான் வேலை. நம்ம
வீட்டில் வேலை இருந்தாலும் திடீர்னு வேலையை கொடுத்து விட்டாங்கன்னா அது பெரிய வேலையாக போயிடுதுல்ல.
ஆஹா, வீட்டில் வந்து என்னன்னா உனக்கு ரூம் பிரச்சனை எதுவுமே வராது. எங்களுக்கு அப்படி கிடையாது இல்லை, எல்லாமே பிரச்சனை. பேச்சுலராக வெளியில தங்கவே கூடாது, அதான் பிரச்சனை.
ஸோ இவங்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு கஷ்டமும் இருக்குது வேலையில். ஸோ எல்லோரும் டிரைவர்னால் எல்லாருக்கும் ஒரே வேலையாக இருக்கும்னு நினைக்காதீங்க. டிரைவரில் பல கேட்டகரி இருக்குது. டெலிவரி பாய் இருக்குது, இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, அண்ட் then வீட்டு டிரைவரு, டெலிவரியிலேயே கம்பெனி டெலிவரிலாம் இருக்குது. அதெல்லாம் 8 மணி நேரம் டியூட்டியை முடிச்சுட்டு ஜம்முன்னு போய் தூங்குவாங்க. பட் ரூம் கொடுப்பாங்க, சாப்பாடு நம்ம தான் சமைக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரூமு சாப்பாடு இதெல்லாம் பக்காவாக வழங்குறது வந்து வீட்டு டிரைவர் தான். அதுலேயும் சில பேருக்கு இப்போ சாப்பாடு வழங்குறது இல்லையா, கையில் கொடுத்து நீங்களே சமைச்சிங்கங்கிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே வீட்டு டிரைவர் வேலையும் இப்படியே மாறிக்கிட்டே இருக்குது. ஏற்கனவே அது கஷ்டம், இல்லை இன்னும் போக போக கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ கரெக்டாக இங்கேருந்து 9:40க்கு கிளம்பணும் அப்படின்னா நம்மளோட ஷாப்புக்கு 10 o'clock போயிடுவோம். ஸோ இந்த வண்டியில் தான் டெய்லி நம்மளோட டிரான்ஸ்போர்ட் இருக்குது, போயிட்டு வர்றது எல்லாமே. இந்த டிரான்ஸ்போர்ட்டில் இந்த ஒரு வண்டி மட்டும் கிடையாது, எங்களுக்கு முன்னாடி இதே டியூட்டிக்கே அடுத்த ஒரு வண்டி போகுது. அங்கே பாருங்க அதை.
ஸோ இந்த ஒரு வண்டி போகுது இல்லையா, ஸோ இதுவும் நம்ம மாறி மாறி போகிறது தான். 10 மணி டியூட்டி நிறைய பேருக்கு இருக்கிறதுனால 2 வண்டி போகுது. இதுதான் இன்னைக்கு ஆக்சுவலாக மண்ணுக்காற்று. இது ஒரு இங்கே ஒரு சீசன். இந்த மண்ணுக்காற்று அப்படிங்கிறது சாண்ட்ஸ்ட்ரோம், மண்ணை அப்படியே தூக்கிக்கிட்டு வரும். ஏன்னா ஃபுல்லாக பாலைவனமாக இருக்குல்ல இது, அந்த ஒரு காரணத்தினால. ஆக்சுவலாக இங்கேருந்து பாருங்கள், அங்கே இருக்கிற பில்டிங்ஸ்லாம் லாங்கில் இருக்க பில்டிங் எதுவுமே தெரியாது. ஏன்னா இந்த மண்ணுக்காற்று எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் பாலைவனம் தான். ஸோ நம்ம டியூட்டிக்கு வந்தாச்சு. ஸோ ஒட்டு மொத்த காம்ப்ளெக்ஸ்லேயுமே ஏன் ஒரு கடை மட்டும் பூட்டி இருக்கு, ஏன்னா ஆள் இல்லை. ஸோ நான் ஒரு ஆள் தான் டியூட்டியை மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று ஒருத்தன் நைட்டில். ஸோ அவருக்கு டியூட்டி முடிஞ்சு அவர் பூட்டிட்டு போயிடுவார். நம்ம டியூட்டிக்கு நம்ம வந்து திறந்துக்க வேண்டியதுதான். ஸோ கடையை திறந்து உள்ளே போய் காஃபியை குடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ ஃபைனலாக கடைக்கு வந்து கடையை திறந்தாச்சு. வெளியே பயங்கரமான மண்ணு காற்று. அந்த மண்ணு காற்றை கடை உள்ளேருந்து வெளியே இருந்து பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே கஷ்டம் மண்ணு காற்று அடிக்கும் போது. ஏன்னா டிரைவராக இருக்கிறவங்க காரை பளிச்சுன்னு கழுவி வைப்பாங்க. இந்த மண்ணு காற்று அடிச்சிச்சுன்னா ஒட்டுமொத்த காரும் சோலி முடிஞ்சுச்சு. இது மட்டும்தான் பிரச்சனையானா இல்லை, என் கடையும் பிரச்சனை தான். ஏன்னா கடையில் சும்மா லைட்டாக கதவை திறந்துட்டு க்ளோஸ் பண்ணாலே மண் உள்ளே வந்துடுது. கண்ணாடியில் ஃபுல்லாக மண்ணாயிடுது. அதை இன்னைக்கு ஃபுல்லாக மாறி மாறி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தொடச்சிட்டே இருக்கிறது தான் இன்றைக்கி வேலையாக இருக்கும். ஸோ இந்த மண்ணு காற்று எப்போ முடியும் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு இன்றைக்கி இல்லை நாளைக்கு திரும்பியும் அடிக்கும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இன்னொரு 20-25 நாளில் நைட்டில் மட்டும் லைட்டான கூலிங் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறமா next full and full cooling தான். என்ன ஊட்டி கொடைக்கானல் குவைத்துக்கு வந்து பாருங்கள் கூலிங் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இந்த டயத்துலலாம் வெளியே வர முடியாது, அவ்வளோ கூலிங் இருக்கும். ஸோ அந்த ஒரு சீசனுக்காக தான் எல்லாருமே வெயிட்டிங். ஸோ எல்லோரும் அந்த சீசன் எப்படி இருக்கும், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறவங்களுக்கு பார்த்தது இருக்க மாட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம கடையை திறந்துட்ட அடுத்த வேலை என்னென்னா க்ளீன் பண்ணுறது. கடையை ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் அப்புறமா போய் காஃபி குடிச்சிட்டு ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிட்லாம். இதுதான் நம்மளோட வேலை, இப்படியே தான் போயிட்டுருக்கும். டெய்லியும் சேம் ஒரே ரொட்டீன் தான். பட் இருந்தாலும் அதுக்கு தானே வந்திருக்கோம், அதை தான் பார்த்தாகும். அப்படியோ ஓடிக்கிட்டு இருக்குது. எல்லாருக்கும் அந்த மாதிரி தான். நான் இப்போ தான் ஏதோ வந்த மாதிரி இருக்குது. 3 மாதம் ஓடிட்டு. இது மட்டும் தானா? கிடையாது. அடுத்து எப்போ ஊருக்கு போகிறீங்கன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது, போகணும், அது எப்போ போகிறதுன்னு தெரியல. ஸோ நம்ம ஒரு பிளான் பண்ணால் அது ஒன்று நடக்கும்ல, அதனால் பிளானே பண்ணுறதில்ல. அப்புறமா அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வீடியோ நான் ஒன்று போட்டிருந்தேன். ஸோ ஆக்சுவலாக அது மேலே பின் பண்ணுறேன், போய் பாருங்கள். ஆக்சுவலாக அந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, வெளிநாட்டுக்கு வரவங்களுக்கு எப்படி ஃபேக் விசா வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, யார் யாரெல்லாம் ஏமாறுறாங்க, ஏமாந்துருக்காங்க, ஸோ அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்லேயும் சரி பர்சனலாக டிஎம் பண்ணி கேட்ட ரெக்வஸ்ட் அண்டு என்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நீங்கள் சில பாயிண்ட்ஸ்லாம் சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன ப்ரோ சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னோட கருத்தை சொன்னேன். பட் அவங்க சொன்னதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஒரு இதாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அவங்க வந்தது வந்து வேற ஒரு ஜாபுக்காக வந்திருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட 2 lakhs செலவு பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மந்த் ஆகுது. 3 மந்த்தாக அவங்களுக்கு சேலரியுமே கொடுக்கலையாம். இப்போ வந்து வேறு வேலை மாறி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ட்ரை பண்ணுறாரு. பட் வேறு வேலைக்கு மாற முடியல. இப்போ அவருக்கு அந்த சிவில் ஐடி அப்படிங்கிற இதுவுமே எடுத்து கொடுக்கவே இல்லை. அவர் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, என்னால் வெளியெல்லாம் போக முடியல, ஏன்னா என்ட்ரி விசா முடிஞ்சிட்டு இன்னும் சிவில் ஐடி என் கையில் வரல. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவங்க சொன்ன வேலை, எனக்கு கொடுத்த வேலை வேறு, சொன்ன வேலை வேறு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். சொல்லிகிட்டே சொன்னார், இதையும் உங்கள் வீடியோவில் மென்ஷன் பண்ணுங்கள், யாருமே சொல்கிற வேலையை வாங்கி தர மாட்டுறாங்க, இந்த மாதிரி எனக்கு இப்போ இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னால் திரும்ப ஊருக்கும் போக முடியாது, அண்ட் then நான் யார்கிட்ட போய் இதை கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிறது எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அவருக்கும் நான் ஒரு சொல்யூஷன் சொன்னேன், இந்த மாதிரி போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் ஸோ அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்க, ஸோ அதை போய் அந்த ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அவருக்கும் சொல்லியிருக்கேன். இது மட்டும் தானா அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டு எனக்கு ஃபோன் அடித்து, ஏன்டா நான் ஒரு கதை சொல்கிறேன் அதையும் உன்னோட சேனலில் போடு அப்படின்னு சொல்லி சொன்னான். என்னடா அப்படின்னு கேட்டேன். அவன் இப்போது குவைத்தில் வந்து ஒரு டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான், டெலிவரி பாயாக. இதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து ஒரு ஆஃபர் வந்திருக்கு, சேம் டெலிவரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் தான் நடந்திருக்கு. அந்த இன்டர்வியூக்கு அவன் போயிருக்கான். அங்கே போயிட்டு அவனோட அந்த இன்டர்வியூக்கு வந்து ஒரு கன்சல்டன்சி மூலியமாக தான் அவனும் போயிருக்கான். ஸோ அங்கே போயிட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி எல்லாம் முடிஞ்சு நீங்கள் செலக்ட்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு ஒரு பேப்பரில் சைன் போட சொன்னாங்களாம். ஃபஸ்ட்டு அதில் என்ன எழுதி இருந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் 2 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணணும், இந்த 2 இயர்ஸில் நீங்கள் வந்து இடையில ஊருக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு வந்து 700 தினார் இல்லை 800 தினார் பணம் கொடுத்துட்டு தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இவனும் சரி ஓகே பரவாயில்ல, 2 இயர்ஸ் தானே, நம்ம எப்படியா இருந்தாலும் போனால் ஃபஸ்ட் டைம் 2 இயர்ஸ் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இவனும் அந்த பேப்பரில் சைன் பண்ணியிருக்கான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு எம்டி பேப்பர், ஒயிட் பேப்பரில் ஃபிங்கர் வச்சு, அதாவது ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு சைன் போட்டு கொடு அப்படின்னு சொன்னோன்னே இவன் அதுக்கு சைன் பண்ணி தரமாட்டேன், ஸோ நான் எதுக்காக கொடுக்கணும், நீங்கள் எழுதி கொடுங்க நான் சைன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ இந்த ஆர்கியூமெண்ட் போயிருக்கு. ஃபைனலாக அவன் வந்து நான் இது சைன் பண்ணி தரமாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு இப்படிப்பட்ட வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டான். ஆக்சுவலாக இதுலேருந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம வேலை வேணுங்கிறதுக்காக ஃபிங்கர் வச்சு சைன் போட்டு கொடுத்துருவோம். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க வந்து மேலே ஃபில் பண்ணிப்பாங்க, மானே தேனே பூமானேன்னு போட்டு இந்த மாதிரி 5 இயர்ஸ் கான்ட்ராக்டை இந்த வேலையை விட்டு அவர் கேன்சல் பண்ணிவிட்டு வெளியே போகிறதா நினச்சிட்டாருன்னா அப்படின்னா எனக்கு இவ்வளோ பணம் தரேன்னு அவர் சைன் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி எழுதிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி எழுதிட்டாங்கன்னா நம்ம வந்து இங்கே லாக்கு தான். அது மட்டும் கிடையாது, இப்போது தலப்பாத்தில் டெலிவரியில் இருக்கிறவங்களுக்குமே ப்ராப்ளம். அவர் என்கிட்ட ஒருத்தர் பேசுனதுனால தான் எனக்கு அந்த நியூஸும் தெரியும். ஆக்சுவலாக அவர்கிட்ட சொன்னது 12 ஹவர்ஸ் நீங்கள் ட்ரைவ் பண்ணணும், டெலிவரி பண்ணணும் 12 ஹவர் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மந்த்லி இவ்வளோ டார்கெட் வைக்கணும், ஒன் டேக்கு இவ்வளோ டார்கெட் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களாம். ஸோ இந்த டார்கெட்லாம் அச்சீவே பண்ண முடியல, அப்படி அதை அச்சீவ் பண்ணலன்னா சேலரி கம்மி பண்ணுறாங்க. இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது ப்ரோ, இது வந்து யாருக்கும் தெரியல. ஸோ எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியுது, நீங்கள் இதை வந்து உங்கள் வீடியோவில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொன்னார், என்னோடய ஃப்ரெண்டும் சொன்னான். ஸோ இதை நான் அடுத்த ஒரு வீடியோவை கண்டினியூ பண்ணி இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு பல பிரச்சனை இருக்குது. சில பேருக்கு மட்டும்தான் சொன்ன வேலை கரெக்டாக கிடைக்கிது. சில பேருக்கு எல்லாம் வந்து ஃபேமிலி கஷ்டம், திரும்பிலாம் ஊருக்கு போக முடியாது, எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோ நேரமாக இருந்தாலும் பண்ணிடுவோம் அப்படின்னு இங்கே நிறைய பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட பதிவு பண்ணணும்னு நினச்சேன். புதுசாக வர நீங்கள் இதையும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணி வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ போட்ட பிறகு எல்லாருமே ப்ரோ ஏஜென்ட் நம்பர் கொடுங்க, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஏஜென்ட் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக நான் குவைத்துக்கு வந்த பிறகு நான் பார்த்தது என்ன அப்படின்னா, இங்கே கேரளா ஆள் அதிகமான ஆள் இங்கே வேலைக்கு வராங்க. ஸோ அவங்களுக்கு யார் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா கேரளா பீப்புள்ஸ். ஸோ கேரளா சைடில் உள்ளவங்களுக்கு வந்து விசா டீட்டெயில்ஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியும். நான் இன்னும் நல்லா கேதர் பண்ணி கரெக்டான டீட்டெயில் வந்து நான் நம்ம சேனலில் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ நான் கடைக்கு வந்து கடை வேலையை கொஞ்சம் முடிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தொழுவிட்டும் வந்துட்டேன். இப்போ 12:30 ஆகுது. இப்படியே போக போக நம்மளோட லஞ்சு காலையில் 10 மணிக்கு கடைக்கு வந்தேன். ஆக்சுவலாக இப்போ டைம் என்ன அப்படின்னு பார்த்தா 6:45 ஆகுது. ஸோ இன்னமும் கடையில் தான் இருக்கேன், இன்னமும் கடையில் தான் இருக்கணும். நைட்டு 10 மணி வரைக்கும் டியூட்டி. ஸோ காலையில் வந்து ஃபஸ்ட்டு காஃபி குடித்தேன். அண்ட் then இப்போது செகண்ட் காஃபி ஈவினிங். ஸோ நம்ம கடையிலே எல்லாமே இருக்கும். பால், காஃபி தூள், சீனி, கப்பு, ஸ்பூனு எல்லாமே நம்ம கடையிலே இருக்கும். ஸோ அதனால் எங்கேயும் வெளியே போனால் அவசியமே இல்லை. எதுக்காக இதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறாருன்னா, நம்ம கடையை சத்திரி டீ குடிக்கணும்னு வெளியே போனால் ஒரு half an hour இல்லை ஒரு 15 மினிட்ஸ் ஆச்சும் ஆகிடும். ஸோ அந்த நேரம் கடையை பூட்டணுங்கிறதுக்காக என் ஓனரோட பிளானிங் இது. ஸோ இங்கே மேக்ஸிமம் எல்லா கடையிலையுமே கடைக்குள்ளரையே டீ, கப்பு, காவா, காஃபி இது எல்லாமே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்ம கடையிலையும். ஸோ எனக்கு ஃபேவரேட் நெஸ்கஃபே. ஸோ அதை தான் நான் டெய்லியுமே மார்னிங் ஈவினிங் குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது இல்லாமல் வெளியே என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வந்தாங்க இங்கே என்னை பார்க்க அப்படின்னா சும்மா அவங்க கூட போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு வருவேன். கடையில் ஆள் இருந்தாங்கன்னா ஆக்சுவலாக இந்நேரத்துக்கு ஒருத்தர் வந்திருக்கணும் என் கூட டியூட்டிக்கு, பட் அவர் வரல. அதனால் நான் வந்து ஃப்ரீயாக உட்காந்துருக்கேன். இதுக்கு மேலே இந்த ஒரு 7 மணிலேருந்து செம்ம பிஸியாகிடும் என்னோடய கடை. அப்படியே கஸ்டமர் வந்துகிட்டே இருப்பாங்க. But this month totally change. ஏன்னா எல்லோரும் இந்த மந்த் வந்து வெளிநாடு போயிடுவாங்க. அதாவது குவைத்தில் இருக்கிறவங்களுக்கு ஸ்கூல் லீவு. ஸோ சம்மர் ஹாலிடேஸ்க்கு ஏதாச்சும் ஒரு நாட்டுக்கு போயிடுவாங்க. நம்மளாம் வந்து சம்மர் ஹாலிடேஸ்க்கு சின்ன சின்ன ஊருக்கு போவோம். பட் இவங்களாம் அப்படி கிடையாது. போனால் டேரெக்டாக நாடு. அவங்க எல்லாம் நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் தான் வருவாங்க. வந்த பிறகு தான் அநேகமாக இங்கே பிஸ்னஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். ஸோ இப்படி தான் என்னோடய லைஃப் குவைத்தில் போயிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வேலையிலலாம் எல்லாருக்குமே ஒரு ஒரு கஷ்டம் இருக்கும். சில பேருக்கு சம்பளம் தர மாட்டாங்க, சொன்ன சம்பளம் தர மாட்டாங்க. அப்புறமா இது எப்படி சொல்கிறது, டைமிங் சொன்ன டைமிங்க்கு டியூட்டி முடிக்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா டியூட்டி பார்த்தா காசு தர மாட்டாங்க. இந்த மாதிரியான பல விஷயம் இருக்கும். ஆக்சுவலாக எனக்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாத்துக்கும் குவைத் கவர்மெண்ட் ஒரு சூப்பரான தீர்வு என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு வெப்சைட் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அது எதுக்காக அப்படின்னா, நம்மளை மாதிரி, அதாவது வெளியே வேலை செய்கிறோம்ல, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அதில் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு public authority of man power. So அவங்க வந்து டிசைட் பண்ணி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நேற்று நியூஸ் பேப்பரில் வந்துச்சு. அந்த மாதிரி வந்தால் நீங்கள் என்ன வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி எப்போ வரும்னு தெரில, இப்போ தான் லான்ச் பண்ண போகிறதா பேசியிருக்காங்க. ஸோ வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் டைம் நாள் ஆகும். அஸ்ஸலாமு அலைக்கும். هلا هلا سو سلام subscribe
سلام، شلونكم؟
سلام، come here my friend,
الحمد لله
سوي subscribe.
take the food.
Subscribe. ايه اليوم نفس اكل انا اليوم.
اليوم بعد الهند.
ايه. ஸோ ஆக்சுவலாக இது நான் இதுக்கு முன்னாடி வேலை செஞ்ச கடை.
بعد.
ஸோ அந்த கடையில் நம்ம பிரதர் நமக்காக இதை எடுத்து வந்திருக்காப்புல.
قوم خلاص خلاص خلاص.
ஸோ அதனால் சாப்பிட கூப்பிட்டுருக்காரு, சாப்பிட வந்திருக்கோம். ஸோ வழக்கம் போல் அது شنو அது மஜ்பூஸ்,
مكبوس.
இது வந்து மஜ்பூஸ். அண்ட் then அதுக்கு வந்து கிரேவி.
يا أخي شلون مكبوس
அண்ட் then شنو هذه
شو مكبوس؟
ما تصير.
سلطة.
شو مكبوس؟
ليش مشبوس أمي ما في مرة؟
أمك مو مكبوس هذا
அதில் வந்து காலிஃப்ளவரு இதெல்லாம்
شنو؟
كبسة.
போட்டு ஊறுகாய் மாதிரி.
احنا نسميها مشبوس، نقولها هذا خلاص مشت مشبوس عندها.
தால் தால் கலாஃப் தால்.
شو؟
பிஸ்மில்லா. வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
سلام الله.
ஸோ இப்போது ஆக்சுவலாக இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். என்னடா இந்த டைமில் சாப்பிட்றேங்க இருக்கிறீங்களா? என்ன பண்ணுறது, அந்த டைமில் சாப்பிட்ற மாதிரி ஆகிடுச்சு நம்ம நிலமை. காலைல 10 மணிக்கு வந்தது, நைட்டு 10 மணி ஆக போகுது. ஸோ இப்போ வந்து ஆக்சுவலாக கடையில் வர கடைக்கு வர சாப்பாடு எடுத்து வந்தார் நம்மளோட பிரதர். ஸோ அதையுமே சாப்பிட்டாச்சு. இப்போ டைமும் ஆகிட்டு நம்ம டியூட்டி முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். இதுக்கு மேலே போனால் எங்கேயாச்சும் பர்ச்சேஸ் பண்ண போனால் நெக்ஸ்ட் ஒரு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் வந்து நான் மீட் பண்ணுறேன். So bye bye, see you.